அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற அக்கிதாபில் நோன்பின் பாடம் 158வது பாடம், தலைப்பாக நோன்பின் சுன்னத்துகள் என்னென்ன என்பதை பற்றி நாம் இப்பொழுது காணவிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, இதுவரை நாம் 157 பாடங்களை அல்லாஹ் நாம் பார்க்கின்ற படிக்கின்ற தௌஃபீக்கினை நல்கியமைக்கு அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த சேவைகள் எவ்வித தேவையுமின்றி நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய நன்கொடைகளை அனுப்பி வைப்பதின் மூலமாக பேங்க் அக்கவுண்ட்ஸ் நம்பர் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது மாதிரி QR scan வசதியும் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம் என்ற இந்த இவ்விளக்கணத்தில் நாம் பயணிப்போமாக. அதற்கு பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இப்பொழுது நாம் பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம். 157வது பாடத்தில், அந்த பாடத்தில் தலைப்பாக நோன்பை வீணடிக்கக்கூடியவைகள் என்ற அந்த தலைப்பிலே நாம் கண்டு கொண்டிருந்தோம். அந்த பாடத்தில் அதில் சில ஜுசு மசாலாக்களையும் இப்பாடத்தில் ஜுசு மசாலாக்களையும் அந்த பாடத்தில் விடுபட்ட சில ஜுசு மசாலாக்களையும் இப்பாடத்தில் நோன்பின் சுன்னத்துகள், அதல்லாமல் அந்த முந்திய பாடத்தினுடைய சுன்னத்து சில ஜுசி மசாலாக்கள், நோன்பை வீணடிக்கக்கூடியவைகள் சில ஜுசி மசாலாக்களும் இருக்கிறது. அதல்லாமல் இப்பாடத்தில் நோன்பின் சுன்னத்துகள், நஃபில்கள் பற்றியும் ஆசிரியர் அவர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். அல்லாஹு தாலா கற்குகின்ற இக்கல்வியில் அல்லாஹ் பிரயோஜனத்தை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சென்ற பாடத்தினுடைய தலைப்பிலே 157வது தலைப்பிலே நாம் துவங்கினோம். நோன்பை முறிக்காத சில காரியங்கள், அல் உமூருல்லதி லா துப்திலு ஸௌம, நோன்பை முறிக்காத சில காரியங்கள் இருக்கிறதே, அதை பற்றி நாம் கண்டு கொண்டிருந்தோம். அதிலே அவ் அன்சல பிஹ்திலா அவ் கலபஹு அல் கைஉ என்பது வரை நாம் கண்டோம். இந்த பாடத்தில் 158வது பாடத்தில் இப்பொழுது நாம் இந்த வாசகத்திலிருந்து இப்பாடத்தை துவங்குவோம். அவ் அல்லது அன்சல, அவர் மணியை, அவருக்கு மணி வெளிப்பட்டால் அந்த நோன்பாளிக்கு இஹ்திலாமின் கனவில் ஆபாசமான காட்சிகளை காண்பதை கொண்டு, அதாவது கனவில சில காட்சிகளை, அருவருப்பான காட்சிகளை காண்பதை கொண்டு அவருக்கு மணி, அதை அவருக்கு விந்து வெளிப்பட்டால், ஏன்னா அவர் வந்து வேணுனே அவர் அல்லாம கனவு என்பது கைர இஃப்தியார், அவர் மனம் வச்சு அதை காண்றதில்லை, அவர் அறியாமல் கனவு வந்தது, அதில் விந்து வெளிப்பட்டது. அவ் அல்லது அன்ஃபிக்கிரின், அவர் கற்பனை செய்வதை தொட்டும் விந்து வெளியானால், வேணுன்னே கற்பனை செய்யலை, லைட்டாக மனிதனுக்கு ஒரு சல்லாபங்கள் இருக்கத்தானே செய்யும். ஏன்னா பெண்களின் மீது மோகம், அந்த ஆசைங்கிறது அந்த அடிப்படையில் மனிதனுங்கிற அந்த ஆசையில் அடிப்படையில் கொஞ்சம் என்ன செஞ்சு அவருக்கு ஆசை அந்த சிந்தனை செய்வதை தொட்டும் கொஞ்சம் விந்து வெளியாயிருச்சு. நோன்பு ஒரு உஷ்ணம், இதை வேற இந்த பெண்ணோட முத்தமிடுற மாதிரியும் மனைவியோட முத்தமிடுற மாதிரியும் இது மாதிரி ஏதாவது அந்த ஒரு பெண்ணை நினைப்பதினால் அவருக்கு விந்து வெளிப்பட்டால், அவ் நவரின் அல்லது ஒரு பெண்ணை பார்ப்பதை தொட்டும் அவருக்கு விந்து வெளிப்பட்டால், அன்சலன வெளியாக்கினான் அர்த்தம். இந்த இடத்துல வெளியாக்கினான் என்று முத்தாத்தியான ஃபியாலினுடைய அர்த்தத்தை கொடுக்கக்கூடாது, லாசிமுடைய அந்த ஃபியாலினுடைய அர்த்தம் தான் இந்த இடத்துல சொல்லப்பட வேண்டும். அப்போ அந்த மாதிரி விந்து வெளியானால், இது ஃபிக்ஹினுடைய இஸ்திலாஹியுடைய ஃபுகாஹாக்கள் இடத்துல இது மாதிரி ஒரு அமைப்பில் இந்த வாசகத்தை அமைக்கிறாங்க. அவ் அல்லது நசல தண்ணீர் இறங்கினால், ஜௌஃபஹு அவருடைய வயிற்று பகுதியிலே, அவர் நோன்பாளி இருக்கிறார, ஹூவுடைய லமீர் சாயிம், அந்த நோன்பாளியினுடைய வயிற்று பகுதியிலே தண்ணீர் இறங்கினால், எது வயிற்று பகுதி வரைக்கும் உள்ள, எதன் மூலமாக, பி மௌமாவத்தின் வாய் கொப்பளிப்பதின் மூலமாக, அவ் அல்லது இஸ்தின்ஷாக்கின் மூக்கு சுத்தம் செய்வதை கொண்டு தண்ணீர் அவருடைய வயிற்று பகுதி வரை வெளியானார். உது செய்யும் போது சாதாரணமாக மூணு தடவை என்ன செஞ்சுவார், கோதி வாயை கொப்பளிப்பார். அதை மாதிரி 3 முறை வாயை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி கொப்பளிப்பார். பிலா முபாலகத்தின், ஷரியத் சொன்ன பிரகாரம் அதில் அதிகம் என்ற அந்த நிலை இல்லாமல், முபாலகான ரொம்ப அதிகம் அப்படிங்கிற அந்த நிலை இல்லாமல், அந்த நிலைப்பாடு அல்லாததை கொண்டு முறையாக நடுநிலையாக அவர் வாய்க்கொப்பளித்தார். மூக்குக்கு தண்ணீர் செலுத்துவதை கொண்டு அவருடைய வயிற்று பகுதியில் தண்ணீர் அவருடைய நோன்பு பாத்திலாக ஆகாது. இதெல்லாம் சாதாரணமாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒன்று தான். ஆனால் இதன் மூலமாக என்ன செய்யாது, எந்த விதமான ஒரு எந்த விதமான நோன்புக்கு தீங்கும் ஏற்படாதுங்கிறத இந்த லம் யதுர்ருஹுல கடைசியில் மொத்த இந்த ஜும்லா ஜுசி மசாலாவுக்கு துணு துணுக்கா மசாயி சொல்கிறார்கள் ஆசிரியர். எல்லாவற்றிற்கும் தீர்வு என்ன, வயசிஹசோம், அவருடைய நோன்பு சிஹத்தாக ஆகும், அவருடைய நோன்பு கூடும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பாருங்க, இப்போ ஒரு மசாலாவை பார்த்துட்டு அடுத்து ஒரு மசாலா சொல்கிறாங்க. அவு ஜரர் ரீகு, அல்லது எச்சி சென்று விட்டால், பிமா அந்த ஒரு உணவோடு, பக்கிய மினத்தாமி, அதாவது உணவிலிருந்து எது எஞ்சி இருக்குமோ மீதம் இருக்குமோ அத்துடனே அவருக்கு அவருடைய வாயில் இருக்கக்கூடிய எச்சி அது இழுத்து சென்று விட்டால், ஜரான சென்றது, அதாவது இழுத்து சென்றது, எஞ்சியுள்ள அந்த உணவை இழுத்து சென்று விட்டால் இப்போ என்ன செய்யறது?
இப்போ ஃபி ஹிலாலி அஸ்னானிஹி, அவருடைய நோன்பாளி இருக்கிற சாயும் அவருடைய பற்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உணவிலிருந்து எஞ்சியுள்ள உணவை அந்த எச்சி இழுத்து சென்று அத தஹ்லீலிஹி, அவர் அந்த பற்களுக்குள்ள அந்த அவர் ஹிலால் செஞ்சதற்கு பிறகு, அதாவது அந்த நோன்பாளி பற்களுக்கு இடையில அவருடைய எச்சியின் மூலமாக உணவெல்லாம் என்ன செஞ்சார், அதை எச்சியை கொண்டு ஹிலல் செஞ்சு, எப்படி ஒது செய்யக்கூடிய கையை கொண்டு தாடி ஹிலல் செய்கிறார், அதுக்கு தாடிக்கு இடையில கையை விட்டு என்ன செஞ்சார், கோதி கழுகுறாரு இல்லையா, இதை மாதிரி எச்சை வாயில் இருக்கக்கூடிய அந்த எச்சின் மூலமாக பற்களுக்கு இடையில் உள்ள அந்த வஸ்துக்களை எல்லாம் நல்ல என்ன செஞ்சார், அதன் மூலமாக அதற்கு இடையிலே செலுத்தி, அந்த இடையிலே செலுத்தியதற்கு பிறகு அந்த பற்களுக்கு இடையிலே உள்ள அந்த வஸ்து, ஆனால் உணவு வஸ்துவை அந்த எச்சி இழுத்து சென்றால். வஅஜஸ அன் மஜ்ஜிஹி, ஹி உடைய லமீர் அந்த எச்சியை துப்புவதை விட்டும் அந்த நோன்பாளி இயலாமல் ஆகிவிட்டால். இந்த மாதிரி சூரத்து என்ன நோன்பு கூடும். அவ் அல்லது ஜமஅ ரீகஹு ஃபி ஃபமிஹி, அல்லது இப்பெல்லாம் மேலே இதெல்லாம் சாதாரண ஒரு சின்ன ஒரு செயல் தான், மனிதன் தன்னை அறியாமல் செய்ய நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. எச்சி வாயில் இருந்துச்சு, அந்த எச்சின் மூலமாக அப்படியே எச்சை நல்லா என்ன செஞ்சார், பற்களுக்கு இடையில் உள்ள அந்த இதெல்லாம் வந்து நல்ல சில நல்ல எச்சி ஊறும், அந்த அதாவது எந்த எச்சின் மூலமாகவே பற்களுக்கு இடையில் அகப்பட்ட அந்த உணவையெல்லாம் என்ன செஞ்சார், அப்படியே இழுத்து வந்தார். அதன் மூலமாக என்ன செஞ்சு உள்ளே போயிருச்சு அவர் அறியாமல். அல்லது வேணும்னே செய்யலை, இதெல்லாம் அறியாமல் போய்விடுச்சு கொஞ்சம் லைட்டாக. அவ் அல்லது ஜமஅ ரீகஹு ஃபீ ஃபமிஹி, அல்லது அந்த நோன்பாளி ஒன்று சேர்த்தார், ரீகஹு அவருடைய எச்சை, ஃபீ ஃபமிஹி அவருடைய வாயிலேயே ஒன்று சேர்த்த, வாய்க்குள்ளேயே. வப்தலஅஹு சிர்ஃபன், சுத்தமான நிலையிலேயே அந்த எச்சை அந்த நோன்பாளி விழுங்கினார். சிர்ஃப்னா இங்கேயும் அங்கேயும் நகட்டிய நிலையில் அர்த்தம். ஆனால் ரெண்டாவது நம்பர் ஷரஹல என்ன சொல்றாங்க ஆசிரியர் அப்படின்னா, சுத்தமாக ஆக்கிய நிலையில எச்சி அப்படி உள்ள சுழலை விட்டு சுழலை விட்டு அப்படி சுத்தமாக வெள்ளையாயிருச்சு. இப்போ விழுங்கினார், சுத்தமான நிலையில் விழுங்கினார். அல்லது அஹ்ரஜஹு, அந்த எச்சியை அவர் வெளியாக்கினார் அந்த நோன்பாளி. அலா லிசானிஹி, அவருடைய அந்த நோன்பாளி தன்னுடைய நாவின் மீது எச்சியை வெளியாக்கினார் வாய்க்குள்ளேயே. சும்ம பிறகு ரத்தஹு, அந்த எச்சியை மீண்டும் உள்ளே இழுத்தார். இழுத்து இப்படி தொண்டைக்கும் வாய்க்கும் உதட்டுக்கும் இடையில நாவுக்குள்ள அப்படியே வச்சு வச்சு சொல்லிட்டு சொல்லிட்டு என்ன செஞ்சார், இங்கும் அங்குமாக கொண்டு வந்தார் உள்ளே நாவிற்கு வாயிற்கு உள்ளேயே. ஒபல அஹு, இன்னும் அந்த எச்சி, பல அஹு அப்படின்னாவே அது ரீக்கோ, அந்த ரீக் இந்த ரீக்கிலே வச்சுக்கலாம், இந்த ரீக்கோ அந்த எச்சியை விழுங்கினார். இந்த நிலையிலும் நோன்பு என்ன செய்யாது, பாத்திலாக ஆகாது, நோன்பு வீணாகாது.
இக்தலஅ நுகாமத்தன். இப்போ இன்னொரு புதிய ஒரு ஜுசி மசலா சொல்றார் ஆசிரியர். அல்லது அந்த நோன்பாளி இக்தலஅ அவர் கலட்டினார், நுகாமத்தன் அதாவது சளியை கலட்டினார். மேலே சொன்னதெல்லாம் எச்சி, இப்போ சொல்றது சளியை கலட்டினார் தொண்டையிலிருந்து வெளியே. ஃபலஃபலஹா அந்த சளியை வெளியிலே துப்பினார். அவருடைய நுகாமத். அவு தலஅ ஃபஜ்ரு அல்லது ஃபஜ்ர் உதயமாகிவிட்டால், ஃபீ ஃபமிஹி அந்த நோன்பாளியினுடைய அந்த வாயிலே, தாமுன் உணவு இருக்கும் நிலையில், வா ஹாலியா இந்த இடத்துல இருக்கும் நிலையில் ஃபஜ்ருடைய நேரம் உதயமாகிவிட்டால், இப்ப அந்த நோன்பாளி ஃபலஃபலஹு பள்ளியில் அதான் சொல்லப்பட்டு விட்டது, நோன்பினுடைய அந்த இரவினுடைய அந்த நிலை முடிந்து விட்டது என்பதை உணர்ந்து அந்த அவருடைய வாயிலே உள்ள அந்த உணவை துப்பினார். இப்போ அவர் வச்சிருந்தாரு, ஆனால் பாங்கு சொன்ன சப்தத்தை கேட்ட உடனே உடனே துப்பிட்டார் வாயிலிருந்த அந்த அந்த உணவை. அவு கான முஜாமிஅன் ஃபனஸஅ ஃபில் ஹாலி, அந்த நோன்பாளி ஜிமா செய்து கொண்டு இருக்கும் நிலை, ஜிமா செய்து கொண்டிருந்தார். ஃபனஸஅ ஃபில் ஹால், பாங்கு சொல்ல அந்த சப்தம் கேட்டவுடன் அந்நிலையிலேயே உடனே அதிலிருந்து அந்த மறைவிடத்தை எடுத்துக்கொண்டார். அவு நாம ஜமீஅன் நஹாரி, பகல் இது அது மேலே இந்த இதுவும் நோன்பு முறிக்காது. அல்லது பகல் முழுவதும் தூங்கினார் அந்த நோன்பாளி, நாமவுடைய பகல் நோன்பாளி பகல் முழுவதும் தூங்கினார். அவ் அல்லது உகுமிய அவர் உகுமிய அலைஹி அந்த நோன்பாளியின் மீது மயக்கம் ஏற்படுத்தப்பட்டால், அதுதான் ஒரிஜினல் அர்த்தம் ஃபேல மஜ்ஹூல். ஆனால் அந்த அர்த்தம் இந்த இடத்துல செய்யக்கூடாது. என்ன அப்படின்னா மயக்கம் ஏற்பட்டால், இதான் ஃபிக்ஹுடைய இஸ்திலாஹில இந்த இடத்துல அர்த்தம் செய்யணும். ஃபீஹி அந்த பகல் நோன்பினுடைய அந்த பகல் காலங்கள், பகலிலே மயக்கம் ஏற்பட்டு, நான் நோன்பிலே அந்த நோன்பிலேன்னு வைக்கலாம், பகல்னு வைக்க வேணாம், நோன்பிலே. ஏன்னா நோன்பு பிடிப்பதிலிருந்து அந்த பகல் காலம் தானே, நோன்பு நாளே பகல் காலம் தான், அதனால் நோன்பினுடைய பகல் காலம் வைக்கிறது தப்பில்லை. அஃபாக்க நோன்பில் மயக்கம் ஏற்பட்டு அவர் தெளிந்து விட்டார். லஹ்லத்தன் ஒரு நொடி தான், மின்ஹு ஏன்னா அந்த மயக்கத்திலிருந்து, மின்ஹு லமீர் அந்த மயக்கத்திலிருந்து ஒரே நொடி பொழுதில் என்ன செஞ்சிட்டாரு, அந்த மயக்கத்திலிருந்து ஒரு நொடியில் அவர் தெளிந்து விட்டார். ரொம்ப நேரம் மயக்கம் ஆகலை, லைட்டாக மயக்கமானார், மயக்கம் தெளிஞ்சிருச்சு உடனே. இந்த மாதிரி நிலைகள் அனைத்திலும் மேலே சொன்ன இந்த நிலைகள் அனைத்திலும் லம் யதுர்ருஹு நோன்பு அந்த நோன்பாளிக்கு தங்கடத்தை ஏற்படுத்தாது. யதுர்ருடைய ஃபாயில் சௌம், ஹூடைய லமீர் சாயிம். அப்போ சௌம் சாயிம், யதுர்ருடைய ஃபாயில் சௌம், ஹூடைய லமீர் சாயிம். அந்த நோன்பு தங்கடத்தை ஏற்படுத்தாது அந்த நோன்பாளிக்கு. ஃபி ஜமீஇ தாலிக்க மேல் சொன்ன இந்த அத்தனை மசலாக்களிலும் தங்கடத்தை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன ஜுசி மசலாக்கள்லாம் சொன்னார் இல்லையா, அத்தனையிலேயும். வயசிஹு சௌமுஹு, இன்னும் அவருடைய நோன்பாகிறது சிஹத்தாக ஆகும், கூடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரியாக ஆகும் சொல்லிட்டாரு. இப்ப பார்க்கலாம். وَإِذَا أَكَلَ مُعْتَقِدًا أَنَّهُ لَيْلٌ فَبَانَ أَنَّهُ نَهَارٌ. இந்த இடத்துல ஒரு ஜுசி மசலா சொல்றாரு. நோன்பு செய்கிறது கலா, நோன்பை கலா செய்யணுங்கிறாரு. இதுல இந்த மசலா இல்லை. அடுத்து ஒரு ஜுசி மசலா இல்லை சொல்றாரு, அதுல கலா இல்லைன்னு சொல்றாரு. என்ன பாப்போம். உள்ள ஒருத்தர் நம்பிக்கை வைத்து நிலையில சாப்பிட்டார். என்னன்னா, நம்ம இரவு நேரத்துல, அதாவது சஹருடைய நேரத்துல நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு நினைச்சார். இந்த நேரம் சாப்பிடக்கூடிய நேரம் சஹருன்னு நினைச்சார். ஏன்னா சஹரு முடிஞ்ச சஹருடைய நேரத்துக்கு அடுத்து தான் சூரிய உதயமாகுது, பகலாகுது. ஆனால் அவருக்கு தெரிந்தது அது வந்து பகல் என்று தெரிந்தது. அதற்கு பின்னால் அவர் நம்பிக்கை வச்சிருந்தாரு, நம்ம சாப்பிடக்கூடிய இந்த நேரம் சஹருடைய நேரம் தான். ஆனால் அதற்கு பிறகுதான் தெரிஞ்சு, நோன்பு வச்ச பிறகுதான் தெரிஞ்சு, கொஞ்சம் நேரம் கழிஞ்சதற்கு பிறகுதான் செஞ்சு, மதியான நேரம்னு வைக்கலாம் உதாரணத்துக்கு. ஏன்னா இதை நம்ம சாப்பிட்டது சூரியன் வந்து 5:15க்கு உதயமாகுது. ஏன்னா நம்ம வந்து 5:20க்கு 5:30க்கு சாப்பிட்டோன்னு சொல்லி நினைத்தார். அவருக்கு விளங்கி நம்ம 5:15க்குள்ளே நம்ம நோன்பு பிடிக்கணும், நம்ம நோன்பு வச்சது 5:15 தாண்டிருச்சு, 5:20க்கு நம்ம சாப்பிட்டோம் என்று நினைத்தால், என்று அவருக்கு தென்பட்டு விட்டால் அப்படின்னு அவர் உறுதி கொள்கிறார். ஆனால் சந்தேகங்கள் இருந்துச்சு, உறுதி கொள்கிறார். அப்படி இது ஒரு மசாயில், ஜுசி மசாயில். அல்லது இன்னும் சொல்றாரு, சூரியன் மறைஞ்சிச்சு அப்படிங்கிற எண்ணத்துல சாப்பிட்டார். நேர் ஆப்போசிட். அங்க இரவு இருக்குதுங்கிற எண்ணத்துல, சூரியன் இன்னும் உதயமாகலை அப்படின்னு சொல்லி எண்ணத்துல அங்கே மசாயில்ல சாப்பிட்டார் உணவை. இங்க என்ன சொல்றாருன்னா, சூரியன் மறைஞ்சிருச்சு, நோம்பை திறந்துட்டார் உடனே. அங்கே சஹர் நோம்பை பிடிச்சார், இங்கே நோம்பை திறந்தார், சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு சொல்லி. ஆனால் சந்தேகங்கள் அவருக்கு நீடித்திருந்துச்சு அந்த நோன்பு கழிஞ்சதற்கு பிறகும். இப்போ என்ன செய்யுது, அந்த நோன்பு வேற, அந்த நோன்பு அல்லாத வேற காலங்களில் அந்த ரமதானுடைய நோன்பை கலா செய்கிறது வாஜிபுங்கிறது அவசியம். இதை சொல்ல வர்றார். ஓ இதா அகல, இன்னும் அந்த நோன்பாளி சாப்பிட்டால், முஅத்தகிதன் நம்பிக்கை கொண்ட நிலையில, அன்னஹூ லைலுன் நிச்சயமாக அவர் இரவுலதான் இருக்கிறாரு. அன்னஹூனா ஹூனா அவரே, அந்த நோன்பாளி ஹூ லைலுன் இரவுலதான் இருக்கிறாரு, அதாவது சஹருடைய நேரத்தை தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நினைச்சு சாப்பிட்டார். ஃபபான பிறகு வெளியானது, வெளிப்படையாக தெரிந்தது. லஹரன்னு அர்த்தம். ஃபபானாக்கு என்னங்க அர்த்தம்? வெளியாக தெளிவாக வெளிப்படையாக தெரிந்தது. அன்னஹு அவர் நஹாருன், அவர் சாப்பிட்ட அந்த நேரம் இருக்கிறது நஹாருன் பகலாக இருந்தது என்பதை, பகலாக இருந்தது என்று அவருக்கு தென்பட்டு விட்டால், வெளியாகிவிட்டால்.
வெளியில் நல்லா தெரிஞ்சு விட்டால் இப்போ என்ன செய்யறது? நோன்பு கூடாது, அந்த நோன்பை கலா செய்யணும். ரமதான் அல்லாத வேற ஒரு நோன்புல அதான் முதலையே சொல்லிட்டோம். அவ் அல்லது இதுக்கு இது வஜபதா இதா அக்கலை, அது மாதிரி அவ் அக்கல வான்னல், இந்த ரெண்டுக்குமே ரெண்டு ஜுசி மசலாக்களும் சர்த்தியத்தான அந்த மசலாக்கள் சர்த்தியத்தான நிலையில தான் ரெண்டு ஜுசி மசாலாக்களையும் ஆசிரியர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அவர் சொல்லி காட்டக்கூடிய ரெண்டு ஜுசி மசலா ஷர்த்தியத்தான ஜுசி மசாலாக்களினுடைய ஜவாபியத்தான ஜும்லா ஜும்லா ஃபிஅலியா தான் இதுதான். அவ் அக்கல அல்லது அந்த நோன்பாளி சாப்பிட்டார், லான்னன் எண்ணிய நிலையில் மனதில் அல் குரூப சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எண்ணிய நிலையில் சாப்பிட்டார். வஸ்தமர்ரல் இஷ்காலு இப்பொழுது சந்தேகங்கள் நீடித்திருந்தது. நோன்பு பிடி அந்த நாளினுடைய நோன்பு கழிந்ததற்கு பிறகும் சந்தேகம் மட்டும் இருந்து கொண்டே இருந்தால் வஜபல் கலாஉ அந்த நோன்பை ரமதான் அல்லாத வேறொரு காலங்களில் கலா செய்வது வாஜிபாகி விட்டன, அவசியமாகிவிடும் அப்படின்னு ஆசிரியர் சொல்லி முடித்து விடுகிறார். இப்போ பார்ப்போம் அடுத்து ஒரு மசாயில. ظن أن الفجر لم يطلع فأكل واستمر الإشكال فلا قضاء. وإن ظن அந்த நோன்பாளி எண்ணினார், அன்னல் ஃபஜ்ர நிச்சயமாக ஃபஜ்ருடைய அந்த நேரமாகிறது, லம் யத்லு அது உதயமாகவில்லை என்று எண்ணினார், ஃபஅக்கல அந்த எண்ணத்துடனே அப்படியே சாப்பிட்டார், வஸ்தமர்ரல் இஷ்காலு சந்தேகங்கள் நீடித்திருந்தன. நோன்பு அந்த ரமதானுடைய நோன்பு பிடித்ததற்கு பிறகும், அன்றைய நாளினுடைய நோன்பை பிடித்ததற்கு பிறகும் சந்தேகங்கள் அப்படியே இருந்து கொண்டே இருந்தன. ஃபலா கலா, இப்போ அந்த நோன்பு அவர் கலா செய்ய வேண்டும் என்பது அவரின் மீது அவசியம் இல்லை. ஃபலா கலா அலைஹின்னு இருக்கும், முகத்தல்ல வச்சுக்க வேண்டியதான். அதனால இந்த இடத்துல லன்னு வந்து பெரும்பாலும் என்னன்னா ஃபஜ்ர் உதயமாகல அப்படிங்கிறத லன்னு. அதனால அது யக்கீனுங்கிற அடிப்படையில் அது சாத்தியமாக ஆகுவதற்கு அதிகமான இடம்பாடுகள் இருப்பதினால் இந்த விஷயத்தில் ஃபுகாஹாக்கள் சலுகை சொல்றாங்க, அந்த நோன்பு அது கூடும், அதில் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று. ஒயின் தொரஅ ஃபீ அத்னாஇல் யௌமி ஜுனூனுன், இப்போ ஒரு மசாலா சொல்றாரு. ஏன்னா ஒருத்தருக்கு திடீர்னு பைத்தியம் ஏற்பட்டுச்சு நோன்பினுடைய பகல்ல திடீர்னு, ஆனால் ஒரு நொடிதான் அந்த பைத்தியம். அவளது அவருடைய பகல் காலம் முழுவதும் அவர் என்ன செஞ்சாரு? மயக்கத்திலேயே இருந்தார். மயக்கத்திலிருந்து தெரியல. மயக்கம் என்பது வேற, பைத்தியம் என்பது வேற. அங்கே சொன்னார் கொஞ்ச நேரம் மயக்கம் முன்னாடி உள்ள மசாலா இல்லை, அதனால நோன்பு பாத்திலாக. இங்க சொல்றாரு பகல் முழுவதும் மயக்கம். இப்ப இந்த ரெண்டு நிலைப்பாட்டிலும் நோன்பு கண்டிப்பாக பாத்திலாகும். ரெண்டு மசாலா சொல்றாரு. அல்லது ஹைது மாதத்தீட்டு பிரசவ பெண்ணு, மாதம் மாதம் அந்த பிரசவ தீட்டு ஏற்படும் இல்லையா, அந்த பெண் பிரசவம் அவளுக்கு ஹைது ஏற்பட்டால் அந்த பெண்ணுக்கு, அல்லது குழந்தை பிறந்த அந்த பிரசவித்த அந்த பெண்ணுக்கு வளமையாக வரக்கூடிய 40 நாள் தீட்டு இந்த திடீர்னு ஏற்பட்டது, ரமதான் இடையில அவங்க குழந்தை பிறந்துருச்சு, ஏற்பட்டுடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது? நோன்பு வீணாகி விடக்கூடாது, அதை கலா செய்யணும் வேற ஒரு நேரத்தில்.
ஏன்னா அதான் சட்டம். ஒயின் தரஅ, இன்னும் குறுக்கி திடீரென ஏற்பட்டால், தரஅன திடீரென ஏற்பட்டால், ஃபி அஸ்னாஇல் யௌமி ரமதானுடைய அந்த பகலினுடைய அந்த இடையிலே, அசனான இட, ஜுனூனுன் பைத்தியம் ஏற்பட்டால், வலவ் ஃபீ லஹ்லத்தின் மின்ஹு அந்த நோன்பாளியினுடைய ஹூடிலமீர் நோன்பாளி, அந்த நோன்பாளியுடைய புறத்திலிருந்து ஒரு நொடி பொழுதிலேலும் ஆகியிருந்தாலும் சரி அந்த பைத்திய நிலை, வலவ் கான ஃபீ லஹ்லத்தின் மின்ஹு அப்படின்னு இருக்கும். அவர் நோன்பாளியினுடைய புறத்திலிருந்து அந்த பைத்தியம் அந்த நிலை ஒரு நொடியிலே ஆகியிருந்தாலும் சரி. அவ் அல் இந்த ஷர்த்தியத்தான ஜும்லா மூணு ஜுசியத்தான ஷர்த்தியத்தான மசலாக்களுக்கும் ஜவாபியத்தான இந்த ஜும்லா பத்தல சௌமுங்கிற ஃபிஅல் ஃபாயில் ஜும்லா ஃபிஅலியாத ஜவாபியத்தான ஜும்லா. சரி, அவிஸ்தக்ரக நஹாரஹு பில் இக்மாஇ மயக்கம் ஆகுவதை கொண்டு அவர் பகல் முழுவதும் அந்த நோன்பினுடைய அந்த நோன்பாளி தன்னுடைய பகல் காலம் முழுவதும் மூழ்கிவிட்டால், அவிஸ்தகரக நோன்பாளி மூழ்கிவிட்டால், நஹாரஹு அந்த நோன்பாளி அவருடைய பகல் முழுவதும் பில் இக்மாஇ மயக்கம் நிலையில் ஆகுவதை கொண்டு அதிலே மூழ்கிவிட்டார். அதாவது மயக்கம் பகல் முழுவதும் மயக்கத்திலே அவர் மூழ்கிவிட்டால், அவ் அல்லது தொரஅ ஹைதுன் பிரசவ தீட்டு திடீரென ஏற்பட்டால், அவ் அல்லது நிஃபாசுன் அல்லது குழந்தை பேர்காலம் குழந்தை பெற்றெடுத்ததற்கு பிறகு அந்த பேர்கால தீட்டு ஏற்பட்டு விட்டால் பத்தல சௌமு. இது எல்லா இந்த நாலஞ்சு இந்த மூணு சூரத்திலேயும் நோன்பு பாத்திலாகி விடும். மூணு சூரத்து தான். ஜுனூன், அது மாதிரி பகல் முழுவதும் பைத்தியமாக மயக்கமாக இருக்குதல், அது மாதிரி மூணாவது மசலா பிரசவ தீட்டு, அது மாதிரி ஹைது மாதத்தீட்டு. இப்போ இது இந்த மூணு நிலைகளிலும் கவனித்து நோன்பு வீணாகிவிடும். இப்போ அடுத்து வாங்க, சஹர் செய்கிறது சுன்னத்து அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்றார் ஆசிரியர். வயுந்தபு சுஹூரு, சஹரு, சஹரு ஜமு சுஹூர், சஹர் செய்வது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கின்ற சுன்னத்தாக ஆக்கப்படும். வஇன் கல்ல, அது குறைவாக உணவாக இருந்தாலும் சரியே, அந்த உணவு சாப்பிடக்கூடிய உணவு. உலவு பிமாயின், தெளிவாக சொல்றாங்க, ஒரு மீட்டர் தண்ணீரை குடிப்பதை கொண்டு அந்த சஹர் ஆயிருந்தாலும் சரி சஹர் செய்வது சுன்னத்தாக ஆக்கப்படும். வல் அஃவலு, சிறந்தது என்ன, தஅகீருஹு, அந்த சஹரை பிற்படுத்துவது, தாமதப்படுத்துவது.
மாலம் யஹஃபி சுபுஹ.
சுபுகை அவர் அஞ்சாமல் இருக்கும் காலமெல்லாம், பயப்படாமல் அந்த நோன்பாளி இருக்கும் காலமெல்லாம் அந்த ஹூரி நமீர் சஹர், சஹரை பிற்படுத்துவது சிறந்ததாக ஆகும். அப்போ சஹரை சுபுஹு நேரம் இன்னும் இருக்குது அப்படிங்கிற தெரிகிற வரை என்ன செய்யலாம், சஹரை பிற்படுத்தலாம். ஆனால் சூரிய உதயமாகலை, இன்னும் சஹருடைய நேரம் இருக்குது அப்படிங்கிற வரை என்ன செய்யலாம், சஹரை பிற்படுத்துவது ரொம்ப சிறந்தது. வல் அஃதுலு, அதுக்கு நேர் மாற்றமா, அதாவது நோன்பு திறப்பதை தீவிரப்படுத்தணும். வல் அஃலலு சிறப்பு என்ன? தஅஜீலுல் ஃபித்ரி நோன்பு திறப்பதை தீவிரப்படுத்துதலாக இருக்கும். அப்போ நோன்பு திறப்பதை தீவிரப்படுத்துதல் ரொம்ப சிறந்தது. எப்ப? இதா தஹக்ககல் குரூப, இதா தஹக்கக அந்த நோன்பாளி உறுதி கொண்டால், அல் குரூப சூரியன் மறைந்து விட்டது, மக்ரிப் பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்பதை உறுதி கொண்டால் இப்ப நோன்பை தீவிரப்படுத்துதல் அவசியமாக ஆகும். உடனே தொழக்கூடாது, முதல்ல நோன்புக்கு தான் இம்பார்ட்டன்ட் அவசியமாக இஸ்லாம் சொல்லுகிறது. அதுக்கு பிறகு 5 நிமிஷம் கழிச்சு என்ன செய்யணும்? நோன்பு திறந்ததற்கு பிறகு தொழுது கொள்ள வேண்டும். வயுஃப்திரு இன்னும் அந்த நோன்பாளி நோன்பு திறப்பார். அலா சலா அலா தமராத்தின் வித்திரன் ஒற்றை படையின் நிலையில பேரித்தங்களின் மீது அவர் நோன்பை துறப்பார். அதாவது 3 பேரித்தம்பழம். இல்லம் எஜிது அவர் பெற்றுக்கொள்ளாவிட்டால் பேரிச்சம்பழத்தை, அதாவது இல்லம் எஜிது தமரன் அப்படின்னு முகத்தர்ல மஃபூல வச்சுக்கணும். ஏன்னா தமரை பேரித்தம்பழத்தை பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஃபல் மாஉ மாவுதான் தண்ணீர் தான், தண்ணீர் தான் தண்ணீர் இருக்கணும், நோன்பு திறக்க வேண்டும். வயக்கூலு அந்த நோன்பாளி நோன்பு திறக்கும் போது சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம லக சும்து இறைவா உனக்கா நான் நோன்பு நோற்றேன், வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து இறைவா நீ அளித்த அந்த உணவின் மீதே, நீ கொடுத்த அந்த உணவின் மீதே அஃப்தர்து நான் நோன்பை திறந்தேன் என்று அவர் இந்த துஆவை படிக்க வேண்டும். இது அல்லாமல் ஹதீஸில் வந்து துஆக்களும் இருக்கின்றன, அதையும் படிக்கலாம். இந்த கசரத்துல் ஜூதி இந்த நோன்பினுடைய காலங்கள் அதிகமாக கொடை கொடுப்பது முஸ்தஹப்பாக சுன்னத்தாக ஆக்கப்படும், முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வசீலத்துர் ரஹீமி என்னும் சொந்த பந்தங்களை அரவணைப்பதில் முஸ்தஹப்பா ஆக்கப்படும். சொந்த பந்தங்களை அரவணைத்தது என்னென்ன? சொந்த பந்தங்களுக்கு நோன்பு திறக்க கொடுக்கணும், அவர்களை அரவணைத்து வாழ வேண்டும். அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அவர்களுக்கு தான தர்மங்கள் கொடுக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும். அதுதான். கசரத்து திலாவத்தில் குர்ஆனி இன்னும் குர்ஆனை அதிகமாக ஓதுதல், கசரத்து திலாவத்தில் குர்ஆன் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். எல்லாம் இந்த கசரத்து திலாவத்தில் குர்ஆன்ல அங்கே அத்துஃபு. இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒல் இஅ்திகாஃபு ரமலான் கடைசியில் என்னங்க இருக்கும்? இஅ்திகாஃப் தாங்க. ஒல் இஅ்திகாஃபு இஅ்திகாஃப் இருப்பது சிக்கி முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். நான் சிக்கிமல் அல் உஷுரில் அல் அவாஹிரி கடைசி அந்த பத்திலே குறிப்பாக, சிக்கிமன்னா குறிப்பாக, சிக்கிமல் அல் அஷ்ரில் அவாஹிரி கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருப்பது அவசியமாக ஆகும், முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். அவசியம் இல்லை, முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். ஆனால் ஒயிந்தபூல அத்துஃபு வ அன் யுஃபத்திர ஸுவ்வாம வலவு பிமாஇன் வ இந்தபுல அத்துஃபு எல்லாமே. இன்னும் நோன்பாளிகளை நோன்பு திறக்க வைத்தல் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வ இந்தபு அன் யுஃபத்திர நோன்பு திறக்க வைத்தல், அஸ்ஸுவாம நோன்பாளிகளை நோன்பு திறக்க வைத்தல், அதாவது அவர்களுக்கு நோன்பு திறக்க உணவு கொடுத்தல், வலவு பிமாஇன் ஒரு மிடர் தண்ணீரை கொண்டு அந்த நோன்பு திறக்க உதவி செய்தாலும் சரி, இது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும்.
வத்தக்தீமு குஸ்லில் ஜனாபதி அலல் ஃபஜ்ரி இன்னும் வெறுந்தொடக்கூடிய குளிப்பை முற்படுத்துவது ஃபஜ்ர் தொழுகையை விட முற்படுத்துவது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும்.
அலல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய தொழுகையை விட, அதன் மீதுனா அதை விட முற்படுத்துது. ஃபஜ்ர் தொழுகை முடிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சிடணும், அது முஸ்தஹப்பாக்கப்படும். ஒத்தரு
குல் கீபதி வல் கதிபி வல் ஃபுஹஷி வஷ்ஷஹவாதி வல் ஃபஸ்தி வல் ஹிஜாமதி. இன்னும் புறம் பேசுவதை விடுவது சுன்னத்தாக ஆக்கப்படும். வல் கதிபி இன்னும் பொய் பேசுவதை விடுவதையும் சுன்னத்தாக ஆக்கப்படும். வல் ஃபுஹஷி இன்னும் ஆபாசகமான அந்த காரியங்களை விடுவதும் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வஷ்ஷஹவாதி இன்னும் மனோ இச்சைகள், ஒல் ஃபுஹஷின தீய காரியங்கள், வஷ்ஷஹவாத்தினா இன்னும் ஆபாசமான மனோ இச்சையான அந்த காரியங்களை விடுதல். வல் ஃபஸ்தி இன்னும் நரம்புகளில் இரத்தம் குத்தி எடுத்தல். வல் ஹிஜாமத்தினா முதுகுக்கு பின்னால் இரத்தம் குத்தி எடுத்தல் ஆகிய செயல்களை விடுவது சுன்னத்தாக ஆக்கப்படும்.
ஃபைன் ஷூத்திம, நோன்பாளி திட்டப்பட்டால், பிறரின் மூலமாக நோன்பாளி திட்டப்பட்டால் இப்போ என்ன செய்யறது? ஃபல் யகுல், அந்த நோன்பாளி சொல்ல வேண்டும், இன்னி சாயிமுன், நிச்சயமாக நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று அவர் சொல்ல வேண்டும். அல்லாஹு என்று சொல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா இதை கேட்டோமோ அதன்படி நடக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் பாலிப்பானா இன்ஷா அல்லாஹ். வத்தஹ்ருமுல் குப்லத்திலிருந்து அடுத்த 159வது பாடத்தில் நாம் பார்ப்போம்.